Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், இரண்டு வாரத்தில் ஐந்து கிலோ எடையை குறைக்க உதவும் ஓர் அற்புத ஜூஸ் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா?
Tamil voice dot com.
நாளுக்கு நாள் உடல் எடை அதிகரிக்கிறது என்று வருத்தப்படுகின்றீர்களா? உங்கள் தோற்றத்தை கண்ணாடியில் பார்த்து தினமும் கவலைப்படுகின்றீர்களா? உங்கள் நண்பர்கள் உங்களை கிண்டல் செய்கின்றார்களா? என்ன முயற்சி செய்தும் உடல் எடை குறையவில்லையா? இதை தொடர்ந்தும் கேளுங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் இங்கு உடல் எடையை வேகமாக குறைக்க உதவும் ஓர் அற்புத பானம் குறித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பானம் உடல் பருமன் பிரச்சனையை மட்டுமன்றி சர்க்கரை நோயையும் கட்டுப்படுத்தும். சரி, இப்போது அந்த பானம் குறித்து நாங்கள் பார்ப்போம்.
Tamil voice dot com.
பாகற்காய். இந்த பானம் தயாரிப்பதற்கு முக்கியமான பொருள் பாகற்காய். பாகற்காயில் உள்ள கசப்பு தன்மை உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைப்பதோடு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி உடலை சுத்தம் செய்து உடல் எடையை கட்டுப்படுத்தும். மஞ்சள். மஞ்சளில் உள்ள குர்குமின் நேயெதிர்ப்பு அழற்சித்தன்மை போன்று செயற்பட்டு உடலில் உள்ள கொழுப்புகளை கரைத்து உடல் எடை குறைய உதவும்.
Tamil voice dot com.
தேன். தேனில் தனித்தன்மை வாய்ந்த இயற்கை சர்க்கரைகள் உள்ளது. இது உடல் எடையை குறைக்க உதவும் உணவுப் பொருட்களில் ஒன்று. ஏனெனில் தேனில் கலோரிகள் எதுவும் இல்லை. மேலும் எடையை குறைக்க டயட்டில் இருப்போர் இனிப்பு சுவைக்கு தேனை பயன்படுத்தினால் உடல் எடை குறையும்.
Tamil voice dot com.
பானம் தயாரிக்க தேவையான பொருட்கள்: பாகற்காய் நான்கு தொடக்கம் ஐந்து துண்டுகள், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், தேன் ஒரு டீஸ்பூன். செய்முறை: மேலே கூறப்பட்ட அனைத்து பொருட்களையும் மிக்சியில் போட்டு ஒன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். பின் அதனை வடிகட்டாமல் அப்படியே வெறும் வயிற்றில் தினமும் அதிகாலையில் எழுந்ததும் குடிக்க வேண்டும்.
Tamil voice dot com.
இப்படி செய்து பாருங்கள், உங்களை அறியாமலே உங்கள் எடை எவ்வளவு குறைந்திருக்கிறது என்று. இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், இரண்டு வாரத்தில் ஐந்து கிலோ எடையை குறைக்க உதவும் ஓர் அற்புத ஜூஸ் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? மற்றும் ஓர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.